ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்க இருக்கும் யோகங்கள் சுப மாலா அசுப மாலா யோகங்களாகும். சுப மாலா என்றால், மாலா என்றாலே ஒரு மாலை தொடர்ந்தால் போல் பூக்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாலை என்பதுதான் மாலா. அது சுபமாலா என்றால் அந்த பூக்களின் தொடர்கள் வந்து தொடர்ந்து இருக்க வேண்டும். அதுபோல ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு அல்லது சந்திரனுக்கு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், இதற்குள் எல்லா கிரகங்களும் எல்லா கிரகங்களும் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேதுவை சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் அப்பொழுது எழுதப்பட்ட காலங்களில் ராகு கேது கிடையாது. மற்ற ஏழு கிரகங்களும் அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்துக்குள் தொடர்ந்து இருந்தால் அது சுபமாலா. சுபமாலா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் அவர்கள் வந்து நல்லவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் ஞானம் படைத்தவர்களாகவும் வல்லவர்களாகவும் நல்ல அறிவு ஞானம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்பது நன்கு தெரியும். ஏன்னா ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்திற்குள் எல்லா கிரகமும் வந்துருது. எனவே அவருடைய நாலேஜ், மற்றவர்களுடன் சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை, அவர்கள் எதிர்க்கும் திறன், மற்றவர்களை எதிர்கொள்ளும் திறன் எல்லாம் சிறப்பாக இருக்கும் சுபமாலா என்ற அமைப்பில். அசுபமாலா என்று சொல்லும் பொழுது அந்த மாலைகளில் பூ பூக்களின் மாலையில் பூக்கள் அங்கங்கே விட்டு போய் தொடர்ச்சியாக இல்லாமல் உதிர்ந்த பூமாலை போன்று இருந்தால் அது அசுபமாலா. அப்படியாக ஒரு லக்னத்திற்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தில் ஏழு கிரகங்களும் இருந்தால், அனைத்து கிரகங்களும் ராகு கேதுவை சேர்க்கக்கூடாது, ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்தில் ஏழு கிரகங்களும் இருந்தால் அது அசுப மாலா. ஏன்னா அங்க இடம் விட்டு விட்டு இருக்கு பாத்தீங்களா. ஒரு கெடுதலான ஒரு இடத்தில் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் வந்து கெடுதலான இடம், அங்கு வந்து ஏழு கிரகங்களும் இருக்குது என்றால் அந்த பலன்கள் அசுபமாலா என்று சொல்லப்படும். அசுபமாலா என்று சொல்லும் போதே தெரியும் அந்த ஏழு கிரகங்களும் ஆறு எட்டு பன்னெண்டுக்குள் தான் போய் சேருது. எனவே அது அவ்வளவு வலுவாக இருக்காது. எப்போதும் அவர்கள் கடுமையான உளைச்சலிலும் மன உளைச்சல், எதிரிகளை சந்தித்துக் கொண்டே இருப்பது, தோற்று போவது, முடக்கமாகுவது அல்லது தீயவராக இருப்பது, செலவினம் செய்வது என்று ஒரு அசுபத்தன்மையை கொண்டிருப்பார்கள். இதுதான் சுபமாலா அசுபமாலா யோகங்களாகும்.